Hi friends, this Tamil welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா அம்பியாபுரத்தில் நிற்கிறோம். காட்டூர் அம்பியாபுரத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இடம் வந்து கிழக்கு பார்த்த இடம் வந்து விலைக்கு வருது. எனக்கு பின்னாடி உள்ள இடம் தான். ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ரிலையன்ஸ்லேருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். எனக்கு பின்னாடி உள்ள இடம் தான். இந்த இடம் வந்து அம்பியாபுரத்தில் தான் வரும். வாங்க ஏரியா நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை பண்ணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த இடம் தான் நம்ம பார்க்க வந்திருக்க இடம். கிழக்கு பார்த்த இடம். நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி, மூணு பக்கத்து காம்பவுண்ட் இருக்கும். அழகாக நடுவில் வீடு கட்டிட்டு இருக்கலாம். கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். குடியிருப்புகள் மத்தியில் இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் தான் இருக்குது. இது ஒரு சதுரடி வந்து மூவாயிரம் தான் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி வாங்குறது கூட வாய்ப்பு இருக்குது. விருப்பம்ஸ்லாம் கனெக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலை வாங்கிடலாம். இதுக்கு பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். இது ஸ்கூல்ஸ் வந்து பக்கத்தில் ரிலையன்ஸே இருக்குது. ரிலையன்ஸ் இங்கேருந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டரில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஒரு பர்மிஷனும் கான்டெக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.